Dhanush ஓட Rayaan மூவி இது வரைக்கும் நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணிருச்சு நண்பா. ஒரு ஏ சர்டிஃபிகேட் மூவி நூறு கோடி கலெக்ஷன் பண்ணுறது தமிழ் சினிமாவில் இதுதான் நண்பா ஃபர்ஸ்ட். தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தி நாலு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு நண்பா. ஆந்திராலேயும் தெலுங்கானாலையும் பதிமூணு கோடி, கர்நாடகாவில் எட்டு கோடி, கேரளாவில் அஞ்சு கோடி, ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் மூணு கோடி, ஓவர்சீஸில் முப்பத்தாறு கோடி, ஓவராலாக டோட்டலாக நூற்றி இருபத்தொம்போது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு நண்பா. Dhanush ஓட கரியர்லேயே இது வரைக்கும் ஹையஸ்ட் கலெக்ஷன் பண்ணியிருக்க மூவி Rayaan தான் நண்பா. அவரோட கரியரில் இது வரைக்கும் எத்தனை மூவி நூறு கோடி கலெக்ட் பண்ணியிருக்குங்கிறத ஒரு லிஸ்ட்டில் பார்ப்போம். ராணி ஜானா தமிழில் அம்பிகாவதி. இந்த movie June twenty one two thousand தேர்ட்டீனுக்கு தேட்டருக்கால release ஆனிச்சு. வேர்ல்டு வைடாக நூற்றி அஞ்சு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணிச்சு. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஒரு மூவி நூறு கோடி கலெக்ஷன் பண்ணுறது பெரிய விஷயம் நண்பா. ஆனால் டேரக்டர், ஃபீமேல் லீடு, ஆர்டிஸ்ட் எல்லாம் பாலிவுட். அதை இங்கே நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஆனந்த் ராய் டைரக்ஷனில் Dhanush, Soumya Kapoor இந்த மூவி லீடாக நடிச்சிருந்தாங்க நண்பா. அசுரன் இந்த movie October four two thousand நைன்டீனுக்கு தேட்டருக்கால release ஆனிச்சு. அப்போ லாக்டவுன் டைம், அதனால இந்த மூவியோட எக்ஸாக்ட் கலெக்ஷன் எனக்கு தெரியல. ஆனால் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து இந்த மூவி நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுறதா அஃபீஸில் சொல்லிட்டாங்க. வெற்றிமாறன் டைரக்ஷனில் Dhanush, Manju Warrier, Pasupathi, Prakash Raj இன்னும் பல ஸ்டார் கேஸ்ட் இந்த மூவியில் நடிச்சிருந்தாங்க. திருச்சிற்றம்பலம் இந்த movie August twelve two thousand twenty டூக்கு தேட்டருக்கால ரிலீஸ் ஆனிச்சு. வேர்ல்டு வைடா நூற்றி பத்து கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுச்சு. சித்ரன் ஜவஹர் டைரக்ஷனில் Dhanush, Bharathi Raja, Nithya Menen, Prakash Raj இன்னும் பல ஸ்டார் கேஸ்ட் இந்த மூவியில் நடிச்சிருந்தாங்க. அத்தி இந்த movie February seventeen two thousand twenty த்ரீக்கு தேட்டருக்கால ரிலீஸ் ஆனிச்சு. வேர்ல்டு வைடா நூற்றி இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுச்சு. வெங்கி டைரக்ஷன்ல Dhanush, Samyuktha, Samuthirakani இன்னும் பல ஸ்டார் கேஸ்ட் இந்த மூவியில் நடிச்சிருந்தாங்க. இந்த லிஸ்ட்ல நான் ஏதோ ஒரு மூவியை மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லிட்டு நீங்க Dhanush ஃபேனாக இருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா.